அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. மார்கழி மாதத்துடைய ஸ்பெஷல்னு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு பொருட்கள் தானமாக கொடுத்தா நமக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லி நம்ம நிறைய வழிபாடுகள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம், சின்ன ஒரு தானமானது கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு சுபிக்ஷங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சுபகாரிய தடைகள் இது எல்லாத்தையும் உடச்சி கண்டிப்பாக குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தாங்க பண்ணும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். மார்கழி மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுக்கான மாதம். ஏன்னா இறை சக்திகள் இந்த ஒரு மாதத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இந்த மாதத்தில் நம்ம எவ்வளோக்களவு புண்ணிய காரியங்கள் செய்ய முடியுமோ அவ்வளோக்களவு புண்ணியங்கள் செஞ்சால் நமக்கும் சரி நம்முடைய குடும்பத்துக்கும் அது ஒரு பலவித சுபிக்ஷங்களையும் நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, ஒரு நல்ல ஒரு உயர்வு வரலை, இல்லை சுப காரியங்களை ஒரு முட்டுக்கட்டையாக இருக்குது அப்படிங்கிறவங்க இது மாதிரியான சின்ன சின்ன விஷயத்த நம்ம செஞ்சோன்னா நம் கண்டிப்பாக நல்ல நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் சுப விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான். இந்த மாதத்தில் நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் வீட்டில் வேலைகள் இந்த இதெல்லாமே நம்ம முடிச்சுட்டு அதிகாலையில் கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். அப்படி எல்லாராலையுமே காலையில் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட முடியாது, சிலரால் மட்டும்தான் போக முடியும். அப்படி எங்களால் போக முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை பண்ணலாங்க. கோவிலுக்கு இந்த மாதத்தில் உங்களால் முடிந்த நெய் வந்து வாங்கி கொடுங்க. ஏன்னா அந்த நெய் தானம்ங்கிறது வந்து அதுவும் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறதுங்கிறது நமக்கு பலவித கிரக தோஷங்களை போக்குங்கிற ஒரு ஐதீகமாக இருக்குது. அந்த நெய்யானது அவங்க வந்து அன்னதானத்துக்கு உபயோகப்படுத்திக்கிட்டாலும் பரவாயில்ல, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் அது மாதிரி சுவாமிக்கு வச்சுட்டு நிறைய பேர் அன்னதானம் பண்ணுவாங்க காலையில், அதற்கு அவங்க உபயோகப்படுத்திக்கிட்டாலும் பரவாயில்ல. இல்லை அதற்கு போதுமான அளவுக்கு பொருட்கள் இருக்குன்னா இந்த நெய்யை சுவாமிக்கு வந்து நீங்கள் தீபத்துக்கு எடுத்துக்க சொல்லுங்கள். அதுவும் குறிப்பாக காலையில் உள்ள அந்த பிரம்ம முகூர்த்த அந்த பூஜை எல்லா கோவில்லையுமே கண்டிப்பாக நடக்கும். அப்போ நம்ம கொடுக்க போகின்ற அந்த நெய்யில் அந்த ஒரு நாளில் அந்த தீபம் எரிஞ்சிச்சுன்னா குடும்பத்துக்கு பலவித ஐஸ்வர்யங்கள். நம்மளால் கோவிலுக்கு தான் போக முடியல, ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சோன்னா ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குங்க. இப்போ நெய் எங்களுக்கு வாங்கி தர அளவுக்கு வசதி இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக ஒரு கால் லிட்டர் சுத்தமான நல்லெண்ணெய் அதை மட்டும் வாங்கி தீபத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லணும். ஏன்னா அது காலையில் உள்ள அந்த பிரம்ம முகூர்த்த தீபத்துக்கு இந்த மார்கழி மாதத்துக்கு நம்ம அந்த தீபத்தை கொடுத்தோன்னா நிச்சயமாக அந்த எண்ணெய் வந்து ஊற்றி தீபம் எப்படி ஒளிருதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் ஒளிரும். இது மாதிரியான தானங்கள் எண்ணெயாக இருக்கட்டும் நெய்யாக இருக்கட்டும் நமக்கு நம்முடைய குடும்பத்துக்கும் சரி கிரக தோஷங்களை நீக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. குறிப்பாக அந்த நல்லெண்ணெய் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட தோஷமும் கண்டிப்பாக விலகுங்க. தோஷம் இருக்கிறவங்க தான் பண்ணணுமா அப்படின்லாம் அதெல்லாம் எந்த வித ஃபார்மாலிட்டியும் கிடையாது. யார் வேணாலும் இந்த ஒரு மாதத்தில் இந்த நெய்யும் நமக்கு இந்த நல்லெண்ணெயும் தானம் கொடுத்தோன்னா குடும்பத்துக்கு பலவித ஐஸ்வர்யங்கள் அது எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கோவிலுக்கு இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளேயாச்சும் கண்டிப்பாக ஒரு பெரிய பெரிய கோவிலுக்கு, அதாவது ஒரு குளம் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாம் நிறைய பெரிய கோவிலில் பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு ஆற்றங்கர் நமக்கு கிராமப்புறங்கள் எல்லாம் கண்டிப்பாக கோவில் இருந்ததுன்னா அந்த கோவிலுக்குள்ளே சின்னதான குளம் இருக்கும். குளம்ல மீன் இருக்கும் தெப்ப குளத்தில். அப்படி அந்த மீனுக்கு வந்து பொரியை வந்து தானமாக கொடுக்க சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில். வாய்ப்பு இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. அப்படி வாய்ப்பு இல்லை எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க தாராளமாக மார்கழி மாதம் முடிவதற்குள்ள அந்த மீனுக்கு உங்களால் முடிஞ்ச அந்த பொறி மிஞ்சி போனால் இவ்வளோ ஒரு பத்து ரூபா இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அந்த பொரியை வந்து நம்ம தானமாக கொடுத்தோன்னா நம்முடைய கர்ம வினைகளானது கண்டிப்பாக குறையுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த மார்கழி மாதத்தில் குறிப்பான அந்த செவ்வாய்க்கிழமையில் இது மாதிரியான எளிமையான அந்த பொறி வந்து தானம் பண்ண சொல்கிறாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே ஏதாச்சும் ஒரு நாள் பார்த்து நம்ம பக்கத்தில் எப்படியும் கோவிலுக்கு போவோம். அப்போ அங்கே இருக்க தெப்ப குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு இந்த பொரியை மட்டும் நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. ஏன்னா நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்யக்கூடிய தவறுலேருந்து வெளியில் வர்றதுக்காக தான் இந்த மாதிரியான தான தர்மங்கள் பண்ணுறோம். எவ்வளோக்களவு நம்ம தான தர்மங்கள் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நம்முடைய கர்ம வினைகளானது கண்டிப்பாக குறையும். ஆனால் எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் செய்யக்கூடிய தர்மத்துக்கு தான் நமக்கு அதீத பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எந்தவித எதிர்பார்ப்புகள் மனசுகள் எதுவுமே இல்லாமல் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு உண்மையான ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை மட்டும் நீங்கள் விதைச்சிட்டு இது மாதிரியான சின்ன சின்ன தானங்கள் தர்மங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் பெருமாளுடைய அனுகிரகத்தோடு குடும்பத்தில் பலவித சுபிக்ஷங்கள் கண்டிப்பாக வருங்க. இந்த ஒரு பதிவானது நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.